முந்தி பாவனைகள் வந்து தொடக்க காலத்தில் வந்து கஞ்சா இருந்தது, பிறகு அதுக்கு பிறகு ஹெரோயின் இருந்தது. இப்போ இப்போ கிட்டடியில், அதாவது இப்போ ரீசண்டாக இப்போ ட்ரெண்ட் வந்து மாறிட்டது என்னென்னா கூடுதலாக இந்த டேப்லெட் பாவிக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஹீரோயின்ல இருந்து விடுபடுறதுக்குன்னு சொல்லி மிஸ் அதாவது மிஸ்லீட் பண்ணி இந்த ப்ரீ இந்த டேப்லெட்டை கொடுக்குறார்கள். அதாவது அதை விட்டுட்டு இதை பாவிங்கொண்டு, ஆனால் அப்புறம் இதில் இருந்தும் விட முடியாமல் இருக்குது. அடுத்தது எல்லாரும் கவனத்துக்கு கொள்ள வேண்டியது, நாங்கள் முந்தி வந்து பர்த்டே பார்ட்டின்னா நாங்கள் ஐஸ்கிரீமும் ரோல்ஸும் தான் சாப்பிட்டு தான் பார்ட்டி. அதுவும் நாங்கள் ஓஎல் ஏ லெவலில் நாங்கள் செய்கிறதில்ல. யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ணின பிறகு பாலும் ஒரு பர்த்டே கொண்டாடி இருப்போம். ஆனால் இப்போ ரெகுலராக பர்த்டே கொண்டாடுறாங்க. அந்த பர்த்டேயிலே அந்த டேப்லெட் கொடுப்படுது, பர்த்டே பார்ட்டியில் போதை மாத்திரைகள் கொடுப்படுது. கொஞ்சம் காலத்துக்கு முற்பாடி பியர் அதுகள் கொடு எடுத்தார்கள். இப்போ போதை மாத்திரைகள் பெற்றோர்கள் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக கட்டாயம் இருக்கணும். எந்த வயசு பிள்ளைகள் அந்த பர்த்டே கொண்டாடுகிறாங்கன்னா பதிமூன்று வயசுக்கு மேலேயே பர்த்டே கொண்டாட தொடங்குகிறார்கள்.
தாங்களே நண்பர்களாக சேர்ந்து.
அந்த வயசு சேர்ந்து கொண்டாட ஒரு இப்போ ஒரு கடையன்ற அந்த ரெஸ்டாரண்ட்ன்றதை விட ரெஸ் பெரிய ரெஸ்டாரண்ட் வழியாகவே பர்த்டே பார்ட்டி கொண்டாடுகிறார். அது நைட்டில் இரவில் தான் கொண்டாடுகிறார். அப்போ இதில் வந்து நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள் கொஞ்சம் எங்கே பர்த்டே பார்ட்டி போகிறார்கள், யார் பார்ட்டிக்கு வருகிறார்கள், எவ்வளவு நேரம் இருக்கிறார்கள், பிள்ளை வரைக்கு எப்படி இருக்கிறார், புகைக்கு எப்படி இருந்தவர், அதுகளை கொஞ்சம் நாங்கள் விழிப்புணர்வாக இருந்தோம் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.